வீடு கட்டணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
2024 2025இல் ஒரு வீடு கட்டலான்னு ஐடியாவில் இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும், ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆகும், லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபஸ்ட்டு நம்ம சிமெண்ட்லேருந்து பார்ப்போம். இந்த சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா brick work, wall plastering, concrete, roof, இது மாதிரி நிறைய இடத்துல இந்த சிமெண்ட்டை யூஸ் பண்ணுவோம். ஃபவுண்டேஷன், பிசிசி காங்கிரீட், ஆர்சிசி இது மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணும்போது 650 மூட்டை தேவைப்படும் இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு. மொத்தமாக இந்த 650 மூட்டை, ஒரு மூட்டையோட விலை 330லேருந்து 350 ரூபா வரைக்கும் நம்ம ஏரியாவில் போயிட்டுருக்கு. ஒரு மூட்டையோட விலை 330ன்னு வச்சுக்கிட்டோம்னா 2,14,000 ஆகும் இந்த சிமெண்ட்டுக்கு மட்டும். அடுத்தது இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு ஸ்டீல் எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்டீலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே அமௌண்ட் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த ஸ்டீல் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்கில் foundation, column, beam, roof, lintel, சன்ஷெட்னு இது மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஓவராலாக இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு 5000 கிலோ ஸ்டீல் தேவைப்படும். இந்த ஸ்டீலோட ரேட் பார்த்தீங்கன்னா 73லேருந்து 75 ரூபா வரைக்கும் நம்ம ஏரியாவில் நான் யூஸ் பண்ணுற பிராண்டுக்கு போயிட்டுருக்கு. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு செக் பண்ணிங்க. டோட்டலாக இந்த ஸ்டீலுக்கு மட்டும் 3,65,000 செலவாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் செங்கல். இந்த செங்கல் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் வாலு, பார்ட்டிஷன் வாலுக்கு, பேரபெட் வால், பேஸ்மெண்ட்டில் பிரிக் ஒர்க்கு, இது மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஓவராலாக இந்த பில்டிங்கில் உள்ள எல்லா ஒர்க்கும் சேர்த்து நான் இதில் சொல்லியிருக்கேன். மொத்தமாக இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 24,000 செங்கல் தேவைப்படும். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் செங்கலோட விலை போயிட்டுருக்கு. ஒரு சில ஏரியாவில் இதோட கம்மியாகவும் கிடைக்கலாம், அதிகமாகவும் கிடைக்கலாம். மொத்தமாக இந்த செங்கலுக்கு மட்டும் 1,92,000 செலவாகும். நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு கண்ட்ரி பிரிக்கோட ரேட்டு தான். வேறு எதுவும் மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான ரேட் வரும். நம்ம பில்டிங்லேயே இந்த ரெண்டு மெட்டீரியல் இல்லைனா எந்த ஒர்க்குமே நடக்காது. அப்படி ஒரு மெட்டீரியல் தான் இந்த எம்சாண்டு, பி சாண்டும். ஓவராலாக இந்த எம்சாண்டு, பி சாண்டும் நம்ம காங்கிரீட்டுக்கு, பிரிக் ஒர்க்கு, பிளாஸ்டிக் ஒர்க்குன்னு எல்லா ஒர்க்குமே நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ தேவைப்படுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த எம்சாண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 22 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட விலை 6000 வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக 1,32,000 செலவாகும். அடுத்து நம்ம பீ சாண்டு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இந்த ஓவரால் பில்டிங்க்கு 12 யூனிட் தேவைப்படும். அதோட விலை ஒரு யூனிட் 7000 வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக 84,000 செலவாகும். இந்த எம்சாண்ட் பீசாண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற ரேட்டை தான் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு சில ஏரியாவில் இதை விட கம்மியாகவும் கிடைக்கலாம், இதை விட அதிகமாகவும் கிடைக்கலாம். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுற முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லின்னு சொல்லுவாங்க, 20 mm 40 mm ஜல்லி. இது நம்ம இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிசி காங்கிரீட், அதாவது கம்பி கட்டி காங்கிரீட் போடும்ல, அதுக்கு யூஸ் பண்ணுவோம். டோட்டலாக இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முக்கா ஜல்லி மட்டும் 17 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட விலை 5000னு வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக 85,000 ரூபாய்க்கு இந்த முக்கா ஜல்லி மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ண 7 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட விலை 5000னு வச்சுக்கிட்டோம்னா ஓவராலாக 7 யூனிட் 35,000 செலவாகும். இந்த ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா பிசிசி ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுவோம்.
அடுத்து நம்ம பில்டிங்க்கு டைல்ஸ் யூஸ் பண்ணுவோம். இந்த டைல்ஸ் இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இந்த பில்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ்க்கான ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரெட் ஆக்சைடு ஃப்ளோரிங் யூஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா கிரானைட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ளோருக்கும் வாலுக்கும் நமக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் வேஸ்டேஜ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி வரும். மொத்தமாக இந்த டைல்ஸுக்கு மட்டும் 90,000 செலவாகும். இதுக்கடுத்து நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணுற கிரானைட் அண்ட் கடப்பாக்கல்லோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தோன்னா இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு 35,000 அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு கிடையாது. ஒரு சில பிராண்டை பொறுத்தும் நம்ம யூஸ் பண்ணுற குவான்டிட்டியை பொறுத்தும் ரேட்டு மாறும். அடுத்து நம்ம பில்டிங்கில் எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் மெட்டீரியலுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணணும்னு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ரெண்டு மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம பில்டிங்கில் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ எல்லாத்தையும் ஆவரேஜாக போட்டு தான் நான் இதில் கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். மொத்தமாக இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 2.40 லட்சத்துலேருந்து 2.75 லட்சம் வரைக்கும் செலவாகும். இந்த காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி மெட்டீரியலுக்கு மட்டும்தான். நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டோட பிராண்டை பொறுத்து இதோட ரேட்டு மாறும். அடுத்து நம்ம பில்டிங்கில் பார்க்க போகிற உட்டன் ஒர்க்குக்கு தேவையான மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா டோரோட ஃப்ரேமு, டோரு, அப்புறம் விண்டோவோட ஃப்ரேம், விண்டோ, வென்டிலேட்டர், இது மாதிரி நிறைய இடத்துல இந்த வுட் ஒர்க்குக்கு தேவையான மரத்தை யூஸ் பண்ணுவோம். மொத்தமாக இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தேவையான உட்டன் மெட்டீரியலோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1,30,000லேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் செலவாகும். பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா தேக்கு, வேங்கை, பூவரசன் இதே மாதிரி நிறைய மரம் யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு வரும். உங்கள் ஏரியாவில் எந்த மரத்துக்கு என்ன ரேட்டுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பெயிண்டிங் ஒர்க்குக்கு தேவையான மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பில்டிங்கில் இன்னரில், அவுட்டரில், சீலிங்கில் இது மாதிரி நிறைய இடத்துல இந்த பெயிண்டிங் ஒர்க் நடக்கும். பெயிண்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பட்டி, ஒயிட் வாஷு, பெயிண்ட்டு, எமல்ஷன் இது மாதிரி நிறைய மெட்டீரியல் இருக்குது. 1,25,000 இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பெயிண்டிங் மெட்டீரியலோட காஸ்ட் மட்டும் ஆகும். இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட் கிடையாது. நம்ம வாங்குற பிராண்டை பொறுத்தும் நம்ம யூஸ் பண்ணுற குவான்டிட்டியை பொறுத்தும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம். நம்ம பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்புறம் இதர செலவுகள்னு ஒரு அமௌண்ட் செலவாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்க்கு ஒரு 20லேருந்து 25 ரூபா செலவாச்சுங்கிற மாதிரி வச்சுப்போம். மொத்தமாக இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 16.5 லட்சத்துலேருந்து 17.5 லட்சம் வரைக்கும் செலவாகும். இந்த மெட்டீரியல் காஸ்ட்டோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட் கிடையாது. இது ஒரு அப்ராக்சிமேட்டான ப்ரைஸ் தான். ஒரு சில ஏரியாவில் நம்ம வாங்குற பிராண்டை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணுற குவான்டிட்டியை பொறுத்தும் இதோட ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம். ஃபைனலாக இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லேபர் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா civil work, plumbing, painting work, wood work, tiles, granite, structural work, civil இன்ஜினியரிங்கோட consulting charge வரைக்கும் நான் இன்க்ளூட் பண்ணி தான் சொல்கிறேன். 9.5 லட்சத்துலேருந்து 9.75 லட்சம் வரைக்கும் இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட் மட்டும் செலவாகும். இந்த லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட் கிடையாது. ஒரு சில ஏரியா பொறுத்து இந்த ரேட்டில் டிஃப்ரென்ஸ் வரலாம். இந்த லேபர் காஸ்ட்டுங்கிறது நான் சிவில் ஒர்க் மட்டும் இன்க்ளூட் பண்ணலை, டோட்டல் பில்டிங்கில் உள்ள எல்லா ஒர்க்கும் தான் நான் இதில் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சென்னை மாதிரியான ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா லேபர் காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகம். அதே மாதிரி ஒரு சில வில்லேஜ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த லேபர் காஸ்ட்டை விட கம்மியாகவும் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் ஏரியாவில் என்னென்ன ஒர்க்குக்கு என்னென்ன ரேட்டுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் 400 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ மேக் பண்ண போகிறேன்.
அந்த வீடியோட லிங்க்கை ஒவ்வொரு வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் உங்களுக்கு தேவையான ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வீடு கட்டிகிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வேறு எதுவும் வீடு கட்டுற சம்மந்தமாக இல்லை வேறு எதுவும் ஸ்கொயர் ஃபீட் சம்மந்தமாக வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்தில் உள்ள சைட்டுக்கு தான் விசிட் பண்ண வந்திருக்கோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா லிண்டல் லெவல் பிரிக் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த லிண்டல் லெவல் பிரிக் ஒர்க்கில் நம்ம என்னென்ன செக் பண்ணணும், அதாவது நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன செக் பண்ணணும், ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கும்போது என்னென்ன செக் பண்ணணும், ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன ஒர்க் பண்ணணுங்கிறத ப்ராப்பராக நம்ம பிளான் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். எந்த ஒரு ஒர்க்குமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ரீ பிளானிங் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். சப்போஸ் நம்ம ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் பண்ணோன்னா அதுக்கு நமக்கு பட்ஜெட் வைஸும் அதிகமாக போயிடும். மெட்டீரியல் வேஸ்டேஜ், லேபர் காஸ்ட்டுங்கிற மாதிரி இது மாதிரி நிறையா நமக்கு வேஸ்டேஜ் ஆகவும் சான்ஸ் இருக்குது. பில்டிங்கில் எந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாலும் ப்ரீ பிளானிங்கோடு ஸ்டார்ட் பண்ணணும். நாம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த கன்சல்டிங் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் பில்டிங்க்கும் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் பில்டிங்கும் எந்த ஸ்டேஜில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் நேரடியாக வந்து உங்களுக்கு நாங்கள் கன்சல்டிங் சர்வீஸ் பண்ணி தருவோம். Thank you friends. வீடு கட்டுற எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. Thank you.